krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு கருத்து பட்டறையில் எட்டு மாவட்டங்களிலிருந்து கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் மருத்துவ அலட்சியம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கருத்து பட்டறை நடைபெற்றது. இந்த கருத்து பட்டறையில் krishnagiri, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், நீலகிரி, கோவை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களிலிருந்து கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக நுகர்வோர் அமைப்பினைச் சேர்ந்த மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கருத்து பட்டறையில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவிகள் கூறுகையில், இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு சென்றுவிட்டோம். அங்கு சிலரால் பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வருவதால் மருத்துவம் என்பது ஒரு வியாபார தொழிலாக மாறிவிட்டது. இன்று krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த பயிற்சி பட்டறை மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதனை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்தனர்.
என் பேர் ஆ நஸ்ரின் பானு. தீரன் சின்னமலை மற்றும் அறிவி அறிவியல் கல்லூரியிலிருந்து படி படிச்சுட்டு இருக்கேன். நான் திருப்பூர்ல இருந்து வரேன். இன்னைக்கு நடத்தின ம- மருத்துவம் அல- மருத்துவ அலட்சியம் முகாம் வந்துட்டு நல்லா சிறப்பாக நடந்துச்சு. அதுக்காக tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கம். இன்னைக்கு நடந்த பயிற்சி முகாமில் வந்துட்டு அஹ், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதாவது மாத்திரை வந்துட்டு இவ்வளோ சத அஹ், அதாவது அம் அஹ், அஞ்சு பைசாலேருந்து பதினஞ்சு பைசா வரைக்கும் தான் அஹ், உண்மையான மாத்திரையோட அளவுன்னு சொல்லி விலை. விலை விலை விலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் வந்துட்டு அதோட விலை வந்துட்டு மிகவும் உயர்ந்திருக்கு. அதுக்காக நமது முக முதலமைச்சர் வந்துட்டு க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புகிறேன். அதுவும் இல்லாமல் சிசேரியன் எல்லாம் வந்துட்டு நடக்காம சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறையா ம், சிகிச்சை வந்துட்டு மாற்றி செய்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் தவறுகள் நடக்காம அஹ், சிகிச்சை வந்துட்டு அரசு மருத்துவமனையிலும் சரி, அஹ், தனியார் மருத்துவமனையிலும் சரி நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நன்றி.
மருத்துவ அலட்சியத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு கருத்து பட்டறையில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மாணவ மாணவிகளுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு கையேடுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி பேசிய நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் பேசுகையில், இந்த மருத்துவ அலட்சியம் கருத்து பட்டறையில் நலப்பணிகள் இணை இயக்குநர், மருந்து கட்டுப்பாட்டு அலுவலர்கள் கலந்து கொள்ளாதது வருத்தம் அளிக்கிறது. இதுபோன்ற நுகர்வோர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை krishnagiri மாவட்டத்தில் ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணிக்கு நுகர்வோர் சங்கங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நுகர்வோர் விழிப்புணர்வு மருத்துவ அலட்சியம் கருத்து பட்டறையில் நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன், நுகர்வோர் சங்கங்களின் பிரதிநிதிகள் டேனியல் சக்கரவர்த்தி, சரளா, பிரேமலதா, கோபிநாத், ஜாய் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்பைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
போன வாரம் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஒரு கூட்டுறவு சு- கூட்டுறவு மருத்துவமனை போய் பார்க்குறாரு. அங்க ஒரு அம்மா வந்து மாத்திரை வாங்க வருது. என்ன சொல்லி பார்த்தா அது அரசு மருத்துவமனை கொடுத்து அனுப்பிய அந்த மாத்திரை சீட்டு மாவட்ட ஆட்சியர் பார்த்துட்டாரு. ஐயா அது கேட்டாரு, அப்ப பாருங்க, ஏன் இங்கே வரீங்க, அங்க மாத்திரை மருந்து இல்லை, அதனால வந்து கூட்டத்துல போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. இது அலட்சியம் இல்லைங்களா? முதலமைச்சர் பொறுத்தான ஆட்சியில எங்கிட்ட அலட்சியமே கிடையாது, அலட்சியம் இல்லை. மிக சிறப்பா அரசு மருத்துவமனை இயங்குது. நம்முடைய krishnagiri மாவட்ட ஆட்சித்தலைவர் அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு பண்ணி மிக சிறப்பாக மருத்துவமனை செயல்படுவதற்கு நல்ல ஒரு ஆய்வு கூட்டங்களை மாவட்ட ஆட்சியர் நடத்துறாரு. அதற்காக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடிக்கடி ஆரம்ப சுகாதாரம் மாவட்ட ஆட்சியர் தூங்குறது இல்லை, ரெண்டு மணி நேரம் தூங்குறாரு. அவர் போய் அடிக்கடி போய் மருத்துவமனை ஆய்வு பண்றாங்க. கை தட்டுங்க, ஆய்வு பண்றாரு. நான் மிக சிறப்பான ஒரு மாவட்ட ஆட்சியர் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மிக சிறப்பாக மருத்துவத்துறைக்கு உறுதுணையாகிறாரு. மாண்பு தமிழக முதலமைச்சருடைய பொறுத்தான ஆட்சி மிக சிறப்பாக தமிழகத்தில் மருத்துவமனை சிறப்பாக இயங்குது. krishnagiri மாவட்ட மருத்துவமனை மிக சிறப்பாக அமைச்சிருக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த அம்மா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.